அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய மின் மோட்டார் அமைக்கும் திட்டம் அது இப்போ நடைமுறைக்கு வந்திருக்குங்க. எல்லா மாவட்டத்துலேயும் இது அமை கொடுக்கப்படுது. நம்ம வந்து ஒரு போர் போட்டோம்னாலோ அல்லது கிணறு வச்சுருந்தோம்னாலோ மின்சாரம் நமக்கு கிடைக்கல, தட்கல் முறையில் கூட லேட் ஆகுது அப்படின்னு சொன்னால் எந்தெந்த பகுதிகள்லாம் பாதுகாக்கப்பட்ட மண்டலம், அதாவது சேஃப் ஃபிர்கா அப்படின்னு இருக்குதோ அந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய போர் கிணறுக்கு மிகவும் குறைந்த செலவில், அதாவது குறைந்தபட்சம் முப்பது சதவீத மானியத்தில், முப்பது சதவீதம் நீங்கள் க கட்ட வே அதாவது விவசாயிகள் கட்ட வேண்டிய தொகை முப்பது சதவீதமாக அமைப்பில் இப்போ சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய மின் மோட்டார் வழங்கும் திட்டம் கொடுக்கப்படுதுங்க. இதில் பெண்கள், ஆதி திராவிடர், பழங்குடியின மக்களுக்கு இன்னும் கூடுதலாக பத்து சதவீதம் மானியம் அப்படிங்கிறப்ப நீங்கள் இருபது சதவீதம் கொடுத்தா போதும். இந்த மாதிரி அமைப்பு இருக்குங்க. இப்போ இதில் நம்ம எவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஐந்து ஹெச்பி அப்படின்னு சொன்னால் உத்தேசமாக ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் பொது பிரிவினர் கட்டணும். அந்த பணம் நீங்கள் கட்டினீங்கன்னா மிச்ச காசை அவங்க போட்டுட்டு நீங்கள் மோட்ரு மட் நீங்கள் போர் போட்டு வச்சுருந்தா போதும், அவங்களே பைப் இறக்கி மோட்டார் இறக்கி அதற்கு வேணுங்கிற உபகரணங்கள்லாம் வச்சு வெளியில் தண்ணீர் எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த அமைப்பு இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் இந்த மாதிரியான சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய மின் மோட்டார் வேணும்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறையில் போய் ஒரு விண்ணப்பம் எழுதி கொடுக்கணும். அந்த விண்ணப்பத்தை அடி அடிப்படையாக வச்சு ஆன்லைனில் ஒரு சில பதிவுகள்லாம் அவங்க போடுவாங்க. ஏன்னா மத்திய அரசாங்கத்தில் இருந்த பணமும் இதில் இருக்குது அப்படிங்கிறதுக்காக ஆன்லைனில் நிறைய விதமான செய்திகள்லாம் அவங்க சேர்ப்பாங்க. உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அடிப்படையாக வச்சு உங்களுக்கு ஒரு நம்பர் வரும். அந்த நம்பர் அடிப்படையில், அந்த நம்பர் தான் உங்கள் நம்பர், மொபைல் நம்பர் மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பர். இந்த நம்பர் அடிப்படையில் தான் எதிர்காலத்தில் உங்களுக்கு வேணுங்கிற எல்லா விதமான அது சம்பந்தப்பட்ட லாபங்கள் கிடைக்கும். இதில் என்ன அரசாங்கத்தோட முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி சூரிய ஒளியை பயன்படுத்தி வெளியே வர கொண்டு வரக்கூடிய தண்ணீரை தரைவழி பாய்ச்சக்கூடாது, கண்டிப்பாக சொட்டு நீர் பாசனம் வழியாக தான் பாய்ச்சணும் அப்படிங்கிறது அவங்களோட அடிப்படை திட்டம். நீங்கள் ட்ரிப்பு போட்டுக்கணும். அந்த ட்ரிப்புக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த சூரிய ஒளியில் இயங்கக்கூடிய இந்த திட்டம் இருக்கும். சரிங்களா? இது எது எதுக்கெல்லாம் கிடைக்கும்? அஞ்சு ஹெச்பி, பத்து ஹெச்பி, அஞ்சு, ஏழரை, பத்து, பதினைந்து, பதினைந்து ஹெச்பி வரையிலும் இருக்கக்கூடிய தேவையுள்ள மோட்டார் பம்புகளுக்கு பல்வேறு பணம் அமைப்பு இருக்குங்க. இப்போ நான் எப்படி ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ரூபா பொது பிரிவினருக்கும் ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பெண்களுக்கு கிடைக்குதோ அது மாதிரி ஏழரைக்கு தனியாக இருக்குங்க, பத்துக்கு தனியாக இருக்குது, பதினைந்துக்கு தனியாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. யாருக்கு வேணுமா உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறையை போய் பாருங்கள். நீங்கள் மின்சார மோட்டார் பயன்படுத்துறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. சரிங்களா? அதே நேரத்தில் அதை யாரும் சரண்டர் பண்ணுங்க அப்படின்லாம் கேட்க மாட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்க இது பயன்படும். இதை பயன்படுத்துகிறப்ப சரியான ஒரு பராமரிப்பு அமைப்புகளோட ஒரு நிலைப்படுத்துகிறப்ப ஒரு சில நேரம் அதிகம் காற்று வீசக்கூடிய பகுதியில் இருக்குது அப்படின்னா நல்ல பேஸ்மெண்ட்லாம் சரியாக போட்டு அவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா நம்ம ரெண்டு செஞ்சு நல்ல ஸ்ட்ராங்காக கீழே வச்சுக்கிறதுங்க. அதே மாதிரி அதோட பேனலு, பேனல் போர்டு, வயரு எல்லாத்தையும் ப்ராப்பராக வச்சுக்கிட்டோம்னா எந்த விதமான குறைபாடு இல்லாமல் எங்களுக்கு விவரம் தெரிய ப கடந்த பதினைந்து வருடங்களாக சிறப்பாக செயல்படக்கூடிய பகுதிகள்லாம் அதிகமாக இருக்குங்க. அதனால் தயவுசெய்து இந்த திட்டம் யாருக்கெல்லாம் தேவையாக இருக்கோ அவங்கவுங்களோட போரோட ஆழம், கிணறோட ஆழம் பொறுத்து அந்த அந்த ஸ்கீமை நீங்கள் வாங்கிக்க முடியும். இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை பொறியியல் துறை, அதாவது என்ஜினியரிங் ஆஃபீஸ், அங்கே போகணும். அக்ரி என்ஜினியரிங் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு விண்ணப்பம் எழுதி கொடுத்தீங்கன்னா போதும். அவங்க உங்களுக்கு வேணுங்கிற மற்ற மானிய உதவிகள்லாம் விளக்கி சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செய்ய முடியும். கவனிச்சுக்கங்க, செய்யுங்க. மீண்டும் சந்திப்போம்.